Hi hello welcome to my channel. இன்னைக்கு கல்யாண நாள் பிறந்த நாள் கொண்டாடுற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே வந்து இந்த அடுப்பில் வந்து ஏற்கனவே நான் கொஞ்சம் எல்லாம் செஞ்சு வச்சுட்டேன். நான் வந்து இந்த பக்கம் அவிச்சு வச்சுட்டேன். சாதம் தூக்கி இந்த அடுப்பில் வச்சுட்டுலாம் வெந்துட்டு இருக்கட்டும். அரிசி கழுவி அடுப்பில் வச்சாச்சு. இந்த பக்கம் வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிடுவோம். இது வந்து டபுள் பீன்ஸுங்க. கொஞ்சம் எங்கள் வீட்டுக்காரர் எடுத்துட்டு வந்தாங்க. கேட்டுக்குங்க. அதுலேருந்து கொஞ்சம் உரிச்சிட்டு அவிச்சு வச்சிருக்கேன், சாப்பிடலாம் தொட்டுக்கிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து புளி ஊற வைக்க மறந்துட்டேன், அதனால சுடு தண்ணியில ஊற வச்சிருக்கேன். இந்த காரக்குழம்பு தான் வைக்க போறேன் இன்னைக்கு நான். காரக்குழம்பு வச்சுட்டு இந்த புடலங்காய் வந்து பொரியல் பண்ணி விட்டுறலாம். காலையில எங்க பொரிய பொண்ணுக்கு வந்து சாதம் வடிச்சு புடலங்காய் பொரியல் தான் பண்ணி அதுல கொஞ்சமா கொட்டி கலரி கொடுத்தேன். ஒரு காய் வந்து அப்படியே செஞ்சு விட்டு அப்படியே சாதத்தை கொட்டி கலரி கொடுத்தாச்சு. இப்போ வந்து சூடா செஞ்சுக்கலாம் எங்களுக்கு மட்டும் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் ஒரே ஒரு புடலங்காய் அரிஞ்சு வச்சிருக்கேன். அதெல்லாம் எடுத்து அந்த பக்கம் ஓரமா வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அப்புறமா சரி பண்ணிக்கலாம். மணி ஆயிடுச்சு இன்னைக்கு. சாதத்தை அடுப்புல வச்சுட்டு இதை குழம்பு தாளிச்சு விட்டு இந்த பக்கம் வந்து காயும் நம்ம வந்து வறுத்து விட்டுருவோம். இந்த வானல் கழுவி எடுத்து வானலும் கழுவி அடுப்புல வச்சாச்சு. இன்னைக்கு எங்க பொண்ணுங்களாம் இல்லை, ரெண்டு பேரும் காலேஜ் போயாச்சு. நான் மட்டும் தான் சமைக்கணும். காலையில பெரிய பொண்ணுக்கு வந்து சாதம் வடிச்சு புடலங்காய் பொரியல் பண்ணி அதுலயே சாதத்தை கொட்டி கிளறி கொடுத்து விட்டாச்சு, எடுத்துட்டு போயிட்டாங்க. சின்னவங்க மத்தியானம் வந்துருவாங்க, அவங்களுக்கும் சேர்த்து தான் சாதம் வச்சிருக்கேன். மத்தியானம் வடிச்சதுலேயே சாதம் கொஞ்சம் இருக்கு இந்த சின்ன குண்டுல. அப்புறம் வந்து காலையில டிஃபன் வந்து தோசையும் கார சட்னியுங்க, நைட் அரைச்ச கார சட்னியும். இந்த பாவக்காய் புளி குழம்பு தாங்க வைக்க போறேன் இன்னைக்கு. இதுல ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றி விட்டுருக்கேன். இதுல ஒரு 2-3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றி விட்டுருக்கேன். இதுல கொஞ்சம் கடுகு, இதுல கொஞ்சம் கடுகு.
இது கடுகு பொரியுது. கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் போட்டு விட்டேன். வெந்தயம் பொரிஞ்சோடனே வெங்காயம், சின்ன வெங்காயமும் பூண்டும் உரிச்சு வச்சிருந்தேன், கருவேப்பிலை, இதில் எல்லாத்தையும் ஒன்றா கொட்டிக்குவோம் நம்ம. இப்போ இதில் கடுகு பொரிஞ்சிச்சு. இதுக்கு வந்து கொஞ்சமாக உப்பு போட்டு மிளகாத்தூள் கொஞ்சம் போட்டு காய் எடுத்து கொட்டி விட்டுலாம். இது நல்லா வதங்கட்டும். வதங்கினே பாவக்காய் போட்டுட்டுருவோம். தக்காளி வந்து அப்புறம் போட்டுக்கலாம் லாஸ்ட்ல. ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சிட்டோம்னா வெந்துட்டு இருக்கும். அப்படியே சிம்ல வச்சுட்டேன், மூடி வச்சுட்டேங்க, வெந்துட்டு இருக்கோம். இதில் நான் வந்து வெங்காயம், கடலப்பருப்பு இதெல்லாம் போடலை. காலையில ஏதோ என் பெரிய பொண்ணுக்கு அதெல்லாம் போட்டு தான் செஞ்சு கொடுத்தேன். இதே அப்படியே அதோட ஒன்றா கொட்டி கிளறிக்கலாம் அப்படிங்கிறதுனால அது போடலை நான். அந்த அளவுக்கு வந்து எண்ணெயிலே வதங்க வதங்க இப்போ பாவக்காய் வந்து நல்லா வதங்கிடுச்சுங்க. பாருங்க, இந்த மாதிரி வதங்கணும் நல்லா சுருளை. அந்த காயை இதோட ஒன்றா கொட்டிட்டு ரெண்டும் சூடாயிடும் பாருங்க, அதுக்காக தான். நீங்க இதுல வேணா கடலப்பருப்பு பதிலாக பாசிப்பருப்பு போட்டுக்கலாம், சூப்பரா இருக்கும். சாதமும் வெந்துருச்சு. இப்போ தக்காளி இதில் போட்டுட்ருவோம். தக்காளி சீக்கிரம் வதங்கிடும். நான் குழம்புக்கு தேவையான உப்பு எல்லாம் அப்படியே போட்டுறேன். இப்போ இதுவும் நல்லா தேங்காய் துருவி போட்டுக்கலாம் நீங்கள் லைட்டாக. இப்போ சாதம் இந்த பக்கம் பாருங்க, கொஞ்சம் ஒரு 2 நிமிஷம் வெந்தால் போதும், சாதம் வடிச்சிடலாம். பாவக்காய் வந்து வாரத்தில் ஒரு நாள் நாள் எடுத்துக்கிட்டா நம்ம வயிற்றுல இருக்க பூச்சிலாம் இருக்கு பார்த்தீங்களா, அதெல்லாம் போயிடும் நல்லா. அந்த குழந்தைங்கெல்லாம் பல்லுலாம் நர நரன்னு கடிப்பாங்க சில குழந்தைங்க. அந்த மாதிரி கடிச்சாக்கா வயிற்றுல பூச்சி இருக்குன்னு அர்த்தம் சொல்லுவாங்க. அதுக்கு நீங்க பாவக்காய் வந்து இப்போ பக்கோடா பண்ணி கூட கொடுக்கலாம், சூப்பரா இருக்கும். இந்த மாதிரி கார குழம்பு வச்சு கொடுக்கலாம், தொக்கு பண்ணி கொடுக்கலாம். பாவக்காய் தொக்கு சூப்பரா இருக்கும். நாங்கெல்லாம் சப்பாத்திக்கே பண்ணி சாப்பிடுவோம். சாதத்துக்கு சப்பாத்திக்கு சூப்பரா இருக்கும். என்னோட சேனல்ல கூட போட்டிருக்கேன் ஏற்கனவே. அது வந்து விலாகா போடல, ரெசிபி மாதிரி போட்டிருப்பேன். அது நான் கொஞ்சம் பாவக்காய் செய்யறது கொஞ்சம் பொறுமையா செய்யணுங்க. பொறுமையா செஞ்சோம்னா நல்லா சூப்பரா வந்துடும் எப்பவுமே.
கட்டிட்டு இந்த இதெல்லாம் அள்ளிட்டு தண்ணியை வடிகட்டி ஒரு பாத்திரத்துல ஒரு சின்ன சின்ன கிணத்துல கொட்டி வச்சிருவோம். அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இந்த அடுப்பு காய பாக்கா இது வந்து வதங்கிடுச்சு நல்லாவே. தக்காளி பாக்கெல்லாம் வதங்கிடுச்சு. எப்பவும் போலதான் நம்ம வீட்டுல எப்போ எல்லா குழம்புக்கும் ஒரே மிளகாத்தூள் தான் நம்ம வீட்டுல. கரைக்காம இருக்கு, அதனால இல்லைன்னா கொஞ்சம் தண்ணி ஊத்தாம இருந்தா அடி பிடிச்சிரும்ல, அதுக்காக ஊற்றிருக்கேன் நான். இப்போ புளியை கரைச்சி விட்டுட்டு அப்படியே ஊற்றி விட்டுருவோம். தண்ணி சூடா இருக்கு. இதோ புளி தண்ணி கரைச்சி ஊற்றி விட்டாச்சுங்க. ஒரு 10 நிமிஷம் கொதிச்சுதுன்னா காய் நம்ம வந்து எண்ணெயிலே வேக வச்சிட்டோம். 10 நிமிஷம் கொதிச்சா குழம்பு ரெடி ஆயிடுங்க. எங்க ஏன் இது என்ன கதையா இருக்கு? யாரோட கஷ்டமும் யாரையும் பிடிக்காது. மத்தவங்க கஷ்டம், நம்ம கஷ்டம் அவங்களுக்கு பிடிக்கும். அப்படியேப்பா நம்ம கஷ்டம் அவங்களுக்கு பிடிக்கும். நமக்கு வந்து நல்ல நேரம் வந்துச்சு, நம்ம கிட்ட இருந்து வாங்குனாங்கல்ல, நம்ம கிட்ட கையில இருந்து வாங்குனாங்கல்ல, அப்புறம் அது பிடிக்கதான் செய்யும். அந்த பாவம் அப்புறம் எங்க கொண்டு திட்டும், திட்டதான் செய்யும். யாரும் யாரோட உழைப்பையும் திருடுனா அப்படிதான் ஆகும். கடவுள் மேல ஒருத்தன் இருக்கான்ல, பாத்துட்டு தானே இருக்கான். யார் விட்ட வாசாப்லாம் எங்கெங்க கேட்குமோ தெரியலன்னு சொல்ல வேண்டியதானே. யாரோடைய வாசாப்பையும் வாங்கவே கூடாது. அதுவும் வந்து இன்னும் சொல்லுவாங்க, 2 பொம்பளை பிள்ளைங்க வச்சிருக்கிறவங்க வாசாப்ப வாங்கவே கூடாது. அது வந்து ரொம்ப இருக்கிறதுலயே பெரிய பாவம் இந்த உலகத்திலேயே, அதான் பெரிய பாவம்னு சொல்லுவாங்கன்னு சொல்லு. ஏதாவது கதை சொல்லுவாங்கல்ல, வினை விதைத்தவன் விதையா இருப்பான், திணை விதைத்தவன் திணைதான் இருப்பான். அதுக்கு என்ன இருக்கு? ஆயிடுச்சுங்க. சாதம் வடிச்சாச்சு, இதோ காண வச்சு வச்சாச்சு, பொரியலும் வேலை முடிஞ்சிச்சு, இதோ அதுவும் அவிச்சு வச்சுட்டேன். குழம்பு அடுப்பும் ஆஃப் பண்ணியாச்சு, குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இன்னைக்கு எல்லா வேலையும் முடிச்சாச்சுங்க. அவ்வளோதான். பாய்.